எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, இந்த மாதிரி விவசாய நிலம் ஏதாவது நம்ம சேனலை போஸ்ட் பண்ணால் உடனே நீங்கள் பார்த்து கான்டாக்ட் பண்ணி நம்ம விசிட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட வடக்கு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நிற்கிற ஸ்ட்ரைட்டாக கிழக்கு நோக்கி போயிடும். இது வடக்கு சைடு பார்டர் இது. இதே மாதிரி இந்த இடத்தோட மேற்கு சைடில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு, உங்களுக்கு தார் ரோடு பேஸ் வந்துடும். அதே மாதிரி இடத்தோட தெற்கு சைட்லையும் தார் ரோடு வந்துடும். இந்த ரோடு போய் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வ- தெற்க போய் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திரும்பிடும். சுற்றியுமே நம்ம இடத்த சுற்றியுமே ஃபுல்லாக தார் ரோட் பேஸில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏறக்குறைய எழுநூறு அடிக்கு மேலே தார் ரோட் பேஸ் இந்த பூமிக்கு கிடச்சிருக்கு. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். விவசாயத்துக்கு ரொம்பவே ஒரு அருமையான பூமி இது. நீங்கள் விவசாயம் செய்கிறதுக்கு அழகாக ஒரு ஒரு இந்த இடத்த வாங்கி ஒரு கன்னி மூலையில் ஒரு வீட்டை கட்டிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ஊரடி பூமி. ஊரை ஒட்டின மாதிரியே ஊரோட பார்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஊரோட பார்டர்லேயே இந்த பூமி இருக்கிறனால நம்ம அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இப்போ வாங்கி வச்சீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். ரேட் வைஸ் பார்க்கும்போது கம்மியான ரேட் தான் சொல்கிறாங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட தெற்கு சைடு ரோடு இது. இப்போ காட்டுற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பூமியோட வ- மேற்கு சைடு ரோடு இது. நம்ம பூமியை சுற்றியுமே ரோட் பேஸில் அந்த பூமி அமைஞ்சிருக்கு. மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா மட்டமான சமமான பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். எந்த குழி பள்ளம் மேடு சரிவு எது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஒரே பிளைனாக அந்த பூமி அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஊரடி காடாக இருக்குது. ஊரடி இல்லாமல் உங்களுக்கு ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதே இந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம இதிலிருந்து இன்னும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.